கடாரத்தின் கதிரவன். பகுதி ஒன்று, புயலின் தொடக்கம். அத்தியாயம் ஒன்று, நாகையின் மைந்தன்.
காலத்தின் பெருவெளியில் சரித்திரத்தின் ஏடுகளில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு சகாப்தம். மாமன்னன் ராஜராஜனின் புகழைத் தன் புயங்களில் ஏந்தி கங்கை முதல் கடாரம் வரை வெற்றிக் கொடி நாட்டிய ராஜேந்திர சோழனின் பொற்காலம். சோழப் பேரரசு தன் ஆற்றலின் உச்சத்தில் ஒரு மாபெரும் ஆலமரமென விழுதுகள் பரப்பி நின்ற பதினோராம் நூற்றாண்டு. அந்த ஆலமரத்தின் கிழக்கு கிளைகளில் வங்கக்கடலின் அலைகள் தாலாட்டும் Nagapattinam சோழமண்டலத்தின் வர்த்தக இதயம். ஒரு பெரும் துறைமுக நகரத்திற்கே உரிய ஆரவாரமும் பரபரப்பும் உறங்குவதே இல்லை. புலரிச்சேவலின் கூவலுக்கு முன்பே அங்கே வாழ்வின் ஓசை தொடங்கிவிடும். கீழ்வானம் இரவின் கருநீலப் போர்வையை விலக்கி செந்தூரப் பூச்சை மெல்ல பூசத் தொடங்கிய வேளை. விண்மீன்கள் விடைபெற கதிரவன் தன் வருகையை அறிவிக்கும் அந்த மயக்கும் தருணம். நாகையின் காயாரோகணர் ஆலயத்தின் உச்சியிலிருந்து காலை நேர பூசைக்கான மணியோசை காற்றில் மிதந்து வந்தது. சற்று தொலைவில் சீன தேசத்து வணிகர்களால் கட்டப்பட்ட சூடாமணி விகாரையின் வளைந்த கூரைகளிலிருந்த வெண்கல மணிகளும் அந்த ஆலய மணியோசையுடன் தாளம் பிடிப்பது போல டிங் டிங் என மெல்லிசை எழுப்பின. இந்த இருவேறு ஓசைகளையும் தன் பெருமுழக்கத்தால் அடக்கி கடலன்னை தன் இருப்பை ஓங்காரமாய் அறிவித்துக் கொண்டிருந்தாள். அந்த பேர் இரைச்சலுக்கு நடுவே கடற்கரை மணலில் ஒரு சிறு குடிசைக்கு வெளியே ஓர் உருவம் எழுந்து நின்றது. அவன் ஆதவன், கடல் பெற்றெடுத்த மைந்தன். அவனை அறிந்தவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். கார்மேகத்தின் அடர்த்தியையும் இரவின் கருமையையும் ஒன்றாய் குழைத்து செய்தது போன்ற கேசக்கற்றைகள் தோள்களில் புரண்டன. கடல் காற்றும் கதிரவனின் வெப்பமும் சேர்ந்து பதம் பார்த்த செம்பு நிற மேனி பாறைகளை செதுக்கிச் செய்தது போல திடமாக இருந்தது. ஆனால் அவன் கண்களில், அந்த கண்களில் கடலின் ஆழமும் வானின் விரிவும் ஒரு சேர குடியிருந்தன. அவன் பார்வை ஒரு முனையில் கூர்மையாகவும்